நெக்ஸ்ட் வந்து யாருக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இப்போ என்டி ஸ்கேன் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, என்டி ஸ்கேன் பண்ணுவோம். அதில் வந்து உங்களோட சர்விக்ஸ் லென்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கணும். அதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து ஸ்டிச் வந்து போடுவோம். லாஸ்ட்டு வந்து மூணாவது ஒரு சில பேத்துக்கு வந்து போடுவோம். அதை வந்து என்ன சொல்லுவோம்னா Emergency cerclage இல்லைன்னா வந்து ரெஸ்கியூ cerclage அப்படின்னு சொல்லிட்டு போவோம். என்டி ஸ்கேனில் வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க, பேபி வந்து நல்லா இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அனாமலி ஸ்கேன் பண்ணுறோம், இல்லைனா அதுக்கு முன்னாடி வந்து எதுக்காவது ஸ்கேன் பண்ணுறப்ப அந்த மவுத் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, சர்விக்ஸோட லென்த் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா சில பேத்துக்கு வந்து internal os open, bulging membrane அந்த மாதிரிலாம் வந்து ஸ்கேன் ஃபைண்டிங்கில் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. ஜஸ்ட் வந்து நம்ம ஸ்கேன் பண்ண போகிறப்ப அது ஒரு ஃபைண்டிங்காக வந்து நம்ம கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா அந்த பல்ஜிங் மெம்பரேனை வந்து உள்ளே தள்ளிட்டு அந்த சர்விக்ஸில் வந்து ஸ்டிச் போட்டு வைப்போம். அப்போ வந்து உங்களை வந்து பேபி வந்து செக்யூர் பண்ணி நார்மலாக வந்து டேர்ம் வரைக்கும் கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடலாம். இதை வந்து ரெஸ்கியூ cerclage அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மூணு டைப்பில் வந்து பிரச்சனை இருக்கப்போ உங்களுக்கு அந்த cervical cerclage வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.